மச்சான், எனக்கு எந்த கவலையும் இல்லை மச்சான். என் லைஃப் இத்தனை வருஷம் செட்டில் ஆகாம இருந்துச்சு. எங்கள் அப்பனுக்காகவும் என் தங்கச்சிக்காகவும் தான் என் வாழ்க்கையே போச்சு. ஆனால் இப்போ எனக்கு எந்த கவலையும் கிடையாது. என் வாழ்க்கை சூப்பராக ஆகுது. என் பொண்டாட்டி சொத்துக்காரி, அவள் வர நேரம் என் வாழ்க்கை சூப்பராக இருக்கும். நான் நினச்சபடி டிராவல்ஸ் ஆரம்பிக்கிறேன், சரியா? இந்த ஊரில் என் பஸ்ஸு ஓடும். அதுக்கு நீ தான் உதவியாக இருக்கணும், சரியா மச்சான்?
ம் சரி, ஓகே. உனக்கு நான் பண்ணாம வேற யார் பண்ண போறா? பண்றேன். ஆனா என்ன, உன் தங்கச்சி உன் குடும்பம்லாம் சேர்ந்து தான் எனக்கு நல்லா பண்ணிட்டீங்க.
மச்சான் இங்கே பாரு, என் தங்கச்சி பொண்ணாக போயிட்டு போட்டோம், அதை பற்றி நீ கவலைப்படாத, சரியா? உனக்காக நல்ல பொண்ணா வந்து நான் பண்ணி வைக்கிறேன், சரியா? உன் கல்யாணம் என் பொறுப்பு.
நீ பொறுப்புன்னு சொல்றியா இல்ல பருப்புன்னு சொல்றியாடா? உன்னையாவது தெளிவா பேசுடா.
உன்ன மாதிரி எந்த கெட்ட பழக்கமும் இல்லாதவன் சொத்துக்காரன் உன்னை போய் விட்டா பத்தியா, அவ கஷ்டப்படுவா கஷ்டப்படுவா. ஏன்னா அவனுக்கு பத்து ரூபா சம்பாதிக்கிறது துப்பு கிடையாது, கூலிக்காரன் அவன். உன்னைய விட்டுட்டா அவ இனி வருத்தப்படுவா, சரியா?
ம்
மச்சான் நீ கவலைப்படாத, உன்னோடது என் பொறுப்பு, நான் பாத்துக்கிறேன், சரியா? நீ எதை பத்தி கவலைப்படாத.
சரி சரி, கல்யாண மாப்பிள்ள ஓவரா குடிச்சு உடம்ப கெடுத்துக்காத.
மச்சான் இங்க வரியா? இதெல்லாம் சாதன விஷயம், நீ பெருசாலாம் எடுத்துக்காத, சரியா? ஆளா ஒடியா, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, ஸ்டீல் பாடி.
சரி சரி, உன் வீட்டில் தேட போறாங்க, கிளம்பு.
மச்சான் நான் வந்து போவேன் மச்சான், பாட்டில் இருக்கு, வேணா முடிச்சுட்டு தான் போவேன்.
யோ, ஏற்கனவே மூணு, இது நாலு. இப்படி குடிச்சிட்டு போனேன்னு வச்சுக்க, நீ வீட்டுக்கு போக மாட்ட, ஒரே இதை சுடு காட்டுக்கு தான் போவ.
ஆ மச்சான், ஆ அவன் எனக்கு வந்து அங்கே இல்லை, அவன் வந்து எனக்கு வந்து நீ பண்ணணும் மச்சான்.
அப்பா, குடிகாரன் கூட வந்து உக்காந்தாலே பெரும் தொல்லை போல இருக்கே. வள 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 வளன்னு பேசுனதே பேசி சாவடிக்கிறான். ஷோ, உன்னை தனியாகவும் விட்டுட்டு போக முடியல. என்ன பண்ணுறது? அந்த அமுதாவுக்கு வேணா நான் வேணான்னு தோணலாம். ஆனால் பழகுன பாவத்துக்காக இவன் குடும்பத்தை பார்க்க வேண்டியதாக இருக்கு. தண்ணியில் ஓவராக மிதக்கிறான். இவனை இப்படியே விட்டால் எங்கிட்டா போய் சேர்ந்துருவான். இவனை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் விடுறதான் நல்லது.
மச்சான் நீ கவலைப்படாதயா, என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணலன்னு நீ வருத்தப்படாத. உன்ன மாதிரி நல்ல மனுஷன் எந்த கெட்ட பழக்கமும் இல்லாதவனை விட்டுட்டோமே, அந்த ஒன்றும் இல்லாத விளங்காதவனை கல்யாணம் பண்ணிட்டோமே, அவ வருத்தப்படுவா, வருத்தப்பட்டுக்கிட்டு தான் இருப்பா.
ஏ பார்த்து பார்த்து பார்த்து. ஷோ, மட்டையாயிட்டானா அவ்வளோதான். இவனை இலக்கட்டு மாதிரி அள்ளி கட்டிக்கிட்டு தான் போகணும் போல இருக்கே. பார்க்குறாளான்னு பாரு, கோவத்தில் ஏதோ வார்த்தையை விட்டுட்டேன். அதுக்கோசரம் இப்படி முறைச்சிக்கிட்டு திரிவான்னு நான் என்ன கனவா கண்டேன்?
தனலட்சுமி, தனா தனா,
ஒழுங்கு மரியாதையா போயிரு, உன்கிட்ட பேசுறதுக்கு எதுவும் கிடையாது.
ஏய் சாரிடி, வேணும்னு பண்ணல, ஏதோ கோவத்துல காசு இப்படி போகுதேன்னு தெரியாம பேசிட்டேன், மன்னிச்சிரு.
உனக்கும் எனக்கும் இனிமே செட்டே ஆகாது, என் ஆளை விட்டு.
தெரியாம பண்ணிட்டேன்டி, தெரியாம பண்ணிட்டேன், வேணும்னு நான் பண்ணல சரியா? ஏதோ கோபம், அதுவும் நம்ம வீடுடி, நம்ம வீடு, நீ வாழ போற வீடு, அது நடக்கலன்ற ஒரு கோபம் தான். ஆறு மாசத்துல எல்லாத்தையும் முடிச்சுட்டு உன்னைய பொண்ணு கேட்கணும், உன்னை இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வரணும்னு தான். புரிஞ்சுக்கோடி. அப்படியே அவங்க அப்பனுக்கு தப்பாம பிறந்திருக்கா, என்னத்த சொல்றதுனே தெரியல. அப்பன் பண்றது தப்பு, அதை சொல்றதுக்கு வாய் வரல, நம்மள தான் குத்திக்கிட்டு வாரா.
தனலட்சுமி அடியே கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன், அவ பாட்டுக்கு இருக்கிறத பத்தியா? ஏ இங்கே இருடி. ஏ தனலட்சுமி, தனலட்சுமி,
உனக்கு என்னம்மா பிரச்சனை? ஏம்மா கூப்பிட்டுக்கிட்டே இருக்க?
ஏண்டி சாப்பாடு வச்சு எவ்வளோ நேரம் ஆகுது, எல்லாரும் சாப்பிட்டுட்டாங்க, நீ மட்டும்தான் சாப்பிடல. எவ்வளோ நேரம் தன தனான்னு கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிறது? உள்ளே வந்து சாப்பிட்றதுக்கு என்ன, வெளியே என்ன உக்காந்துக்கிட்டு இருக்க நீ?
ஏம்மா எனக்கு சோறு வேணாம் ஒன்று வேணாமா, நீ சாப்பிடுமா, எனக்கு பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்கு.
ஆமாண்டி ஆமாம், உங்களுக்கெல்லாம் நான் வேலை வெட்டி பார்த்து உங்களுக்கு சமைச்சு வச்சு நேரத்துக்கு உங்களுக்கு ஊட்டியும் விட்றேன்ல, உங்களுக்கு கோபமும் வரும் ஆத்திரமும் வரும். இதுவே வேற ஒரு அம்மாவாக இருக்கணும். நீங்கள்லாம் பண்ணுற டார்ச்சருக்கு இந்நேரத்துக்கு போய் சேர்ந்துருப்பான். நானாக இருக்கும்போதும் திட்டிக்கிட்டாவது வேலையை பார்க்குறேன்ல, எனக்கு இதுவும் வேணும் இதுக்கு மேலேயும் வேணும்டி. வந்து சாப்பிட்டா சாப்பிடு, இல்லை சாப்பிடாட்டி போ. போனால் போகுது, பிள்ளைக்கு ஊட்டி விடுவோன்னு நினச்சா ஓவராக தான் பண்ணிக்கிட்டு திரியிறீங்க. ஆ
ஐயோ தயவு செஞ்சு போமா, எனக்கு பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்கு.
என்னடி உனக்கு பைத்தியம் பிடிக்குது பைத்தியம் பிடிக்குதுன்னு இருக்க? வீட்லேயும் ஒரு வேலை வெட்டி பார்க்கறது கிடையாது. வேணா மினிக்கு மாதிரி மினிக்கிக்கிட்டு வேலைக்கு போகிற வார. நான் அதை பண்ணி இதை பண்ணி நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஒரு நாள் ஒரு வேலையை இழுத்து போட்டு பார்த்துருக்கியே ஒன்றா? சாப்பிடுன்னு சொன்னதுக்கு பைத்தியம் பிடிக்குதுன்ற. ஆ பாரு, நான் இருக்கும்போது யாருமே தெரியாது, நான் இல்லாத போது தான் யாருமே என்னன்னு உனக்கு புரியும். நானாக இருக்க போவோம், நீங்களாம் என்ன பண்ணாலும் சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு இருக்கேன். இதுவே வேற வீட்டுக்கு மருமவளை போய் பாரு, அங்கே நீ சாப்பிட்டாலும் சரி சாப்பிடாம எப்படியோ போனாலும் சரின்னு இருப்பாங்க. அப்போ புரியும் இந்த அம்மாவோட அருமை.
ஏற்கனவே நான் கோவத்தில் இருக்கேன், இதில் நீ வேற எரியற தீயில எண்ணெயை ஊத்தாம கம்முனு போமா.
அவளுகளுக்கெல்லாம் சோறு குழம்பு பொங்கி வைக்கிறல, என் புத்தியை நான் செவுத்துலேயே போய் இடிச்சுக்கணும். வரவளுக்கு போகிறவளுக்கெல்லாம் ஆக்கி போட்டு அவளுகள்கிட்ட வாங்கி கட்டணும்னு எனக்கு தலையெழுத்த பாரு.
அந்த ட்ரெஸ்ஸை விட இந்த ட்ரெஸ் ரொம்ப அழகா இருக்குல்ல?
உனக்கு எல்லாமே அழகா தான் இருக்கும் அமுதா.
ஏ சும்மா ஓட்டுறதானே.
ஏய் பொய் சொல்லல, செம்ம அழகா இருக்கு.
அதுவும் அழகா இருக்குன்னு இதுவும் அழகா இருக்குன்ற. ஏ
ஏய் அமுலு, என் பொண்டாட்டி, உனக்கு எது போட்டாலும் அழகா இருக்கும்டி. அட நிஜமாதான்.
எல்லா ட்ரெஸ்க்கும் மேட்சிங்காக ஸ்லிப்பரு எல்லாம் அமையும் நான் நினச்சி கூட பார்க்கல. ஸ்டெட்டில் இருந்து செயின்ல இருந்து எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
நீ சந்தோஷமா இருக்கணும், அதுக்காக தான் நான் எல்லாமே கஷ்டப்படுறேன்.
I love you my புருஷா.
ஐயோ,
எவ்வளோ பெரிய விஷயம் சொல்லியிருக்கேன், நீ பாட்டுக்கு சாதாரணமாக இருக்க.
அத அப்படி சொல்லக்கூடாது, பக்கத்துல வா சொல்றேன்.
என்ன எப்படி சொல்லணுமா? ஆ, பக்கத்தில் வந்தால் நீ எப்படி சொல்லுவேன்னு தெரியும், அதுக்கு வேற ஆளை பாரு.
ஓய்
என்ன?
வாவே.
ம் போ.
அட இங்க வா.
முடியாது.
இப்ப எப்படி முடியுதுன்னு பாக்குறியா?
ஆறுமுகம் ஒழுங்கா இருந்துக்கோ, பிச்சு புடுவேன்.
அப்படிங்களா மேடம்?
வராத
வருவேன்,
வராதன்னு சொல்றேன்ல.
நான் வருவேன்.
கம்மனி இரு லூசு, அடிச்சு போடுவேன். கம்மனி இரு. அப்பப்பப்பப்பா. சோ
ஏண்டி இன்ன வரைக்கும் அடி சாப்பிடாம உட்காந்துருக்க?
இருந்த குழம்பெல்லாம் கொஞ்சம் கூட வைக்காம அப்பனும் மாவனும் சேர்த்துட்டு நல்லா வலிச்சு நக்கிட்டீங்க. இதில் வேற தாச்சில் போட்டு ஒரு உருண்டை சோரம் போட்டு நல்லா குழப்பி அடிச்சிட்டீங்க. கொஞ்சமாவது ஒருத்திக்கு குழம்பு வைக்கணும்னு தோணுச்சா? வெறும் சோத்தை தின்னுக்கிட்டு நான் விக்கிக்கிட்டு சாவறதுக்கா?
ஏண்டி அதான் தயிர் இருக்குல்ல, தயிரை ஊத்தி திங்க வேண்டிதானே?
அடிக்கிற பனிக்கு நான் தயிரை ஊற்றி தின்னுட்டு காலையில் வறட்சி போயிடுறேன். அப்புறம் நீங்களாம் தான் நல்லா சிரிச்சு போகிறதுக்கு நல்லா இருக்கும்.
ம், இப்படி பேசியே நம்மளை சாவடிச்சிருவா. இப்ப எதுக்குடி அங்கிட்டு போய்கிட்டு இருக்க?
என்ன என்ன பண்ணுவாங்க? நீங்களாம் குழம்பு நக்கி வலிச்சிட்டீங்க, அப்போ குழம்பு வாங்கி சாப்பிடத்தான்.
ஏண்டி இப்படி வீட்டு வீடா போயிட்டு தட்டை தூக்கிட்டு போய் நின்றுட்டு குழம்பு குழம்புன்னு கேட்காதடி, பாக்குறவங்கள கேவலமா நினைக்க போறாங்க.
ஆமாம், மனுஷிக்கு ஒருத்தி கொஞ்சமாவது வச்சிருக்கணும். வைக்காம தின்னீங்கன்னா அப்புறம் நான் ஊர் ஊரா அப்படி தட்டை தூக்கிட்டு தான் போகணும்.
ஏண்டி குழம்பு கிளம்பு வேணும்னா அதிகமாக வச்சு தொலைய வேண்டிதானே? இத்துளூண்டு வணக்கிற, அதை ரெண்டு பேத்துக்கும் பத்தவும் மாட்டேங்குது. வீட்டில் இருக்க மூணு பேத்துக்கு ஏத்தாப்புல செய்யணும். இப்படி இத்துளுண்டு இத்துளுண்டு ஆக்க வேண்டியது, அதுக்கப்புறம் தட்டை தூக்கிட்டு நாலு வீட்டுக்கு போக வேண்டியது. எல்லாம் என்னத்த சொல்றதுன்னு தெரியல.
பா எனக்கு என்னமோ தோணுது, இந்த அம்மா அந்த வீட்டு குழம்பு ருசி பார்த்துருச்சு, அதுலேருந்து அந்த வீட்டு குழம்பு நல்லா இருக்குன்னு தான் நம்ம ரெண்டு பேத்துக்கு மண்ணு வச்சுட்டு டெய்லி அங்கே வாங்கி சாப்பிடுது.
நேரத்துக்கு உனக்கு கல்யாணம் கல்யாணம் ஆயிடுச்சுன்னா வீட்டுக்கு மருமக வந்து எல்லாம் ஆக்கி போட்டிருப்பாடா. இன்ன வரைக்கும் பெத்தவ ஆக்கி போடுறது தின்னுபிட்டு இப்பதான் பேசலாம் பேச்சு.
ம் அப்படி வீட்டுக்கு வர வேண்டியவளைத்தான் கொக்கி போட்டு தூக்கிட்டானே அந்த ஆறுமுகம்.
மறுபடியும் சொல்றான், அந்த வீட்டில் குழம்புக்கு தட்டை தூக்கிட்டு நிற்கிறத பாரு. இதெல்லாம் என்னைக்குமே திருந்தாது.
அமுதா அமுதா அமுதா,
புதுசா கல்யாணம் ஆனவங்க தூங்கி இருப்பாங்க, இது ஏன்டி இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க?
நீ வாய மூடு, அதெல்லாம் தூங்கியிருக்க மாட்டாங்க. அமுதா அமுதா, ஏ லூசு, வெளியே அந்த அக்கா கூப்பிடுறாங்க, இரு என்னன்னு பார்த்துட்டு வரேன்.
அட இது வேற சிவபூஜையில கரடி மாதிரி, சீக்கிரம் அனுப்பி விட்டு வா.
அட இருல, போயிட்டு வரேன்.
ம், எப்ப பார்த்தாலும் இந்த அக்காவுக்கு ஒரு வேலை பொழப்பே இல்லையா? எல்லாம் வெண்ணெய் திரண்டு வர நேரத்துல தாலியை உடைச்ச கதைய அமுதா குமுதான்னு.
என்ன அமுதா தூங்கிட்டியா? இல்லைங்கக்கா.
ஏங்கா இது என்ன புது ட்ரெஸ்ஸு வாங்கினதோ?
வாங்கலை, பத்து வீட்டில் போய் களவாண்டுட்டு வந்திருப்பாங்க.
இந்த ஆளு கிடக்குறான் லூசு. என்னம்மா ஷாப்பிங் எல்லாம் போனீங்க, என்ன துணிமணி எல்லாம் வாங்கியாச்சா? ஆ எல்லாம் வாங்கியாச்சுங்கக்கா. எம்பிட்டு செலவானுச்சு? எட்டாயிரம் ரூபாங்கக்கா. எட்டாயிரம் ரூபாய்க்கு துணிமணி எடுத்தீங்களா?
அப்படி ஓடு சக்கா நானா. வாங்கினது எட்டாயிரம், எட்டாயிரத்துக்கும் ஒரே நாள் வெடியா? அப்போ இனி வாழ்நாள் முழுக்க சர வெடிதான். ஐயோ, அங்க பார்த்துட்டு அப்படியே நம்மளை பாப்பாளே. நான் சொல்லலை, அதே மாதிரி பார்க்கறான்.
ஏம்மா எட்டாயிரத்துக்கு அப்படி என்னம்மா எடுத்த? வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளைக்கு எடுத்துட்டியோ? சே சே, நான் எடுத்தது ஒரு நாலு ட்ரெஸ்ஸு தான். அதுக்கு மேட்சா ஸ்லிப்பரு ஸ்டட்டு அப்படி இப்படின்னு வாங்கினேன். ம் நாலு ட்ரெஸ்ஸு எட்டாயிரம் ரூபா.
இப்படி ஒரு பொண்டாட்டி நமக்கு கிடைக்கல. இல்லைன்னா அவ்வளோதான், காலம் முழுக்க நான் கடங்காரனாவே தேஞ்சு போயிருப்பேன்.
பரவாயில்ல, நீ கொடுத்து வச்ச மவராசி, உன் புருஷன் உனக்காக இம்பிட்டு செய்கிறான். எனக்கும் இருக்காங்க. ஒரு முந்நூறுரூவா சேலை எடுத்து கொடுத்தா கூட மூணாயிரம் தடவை சொல்லி சொல்லி காட்டுவானுங்க. முந்நூறுரூவாய்க்கு சேலை எடுத்து கொடுத்தேன், முந்நூறுரூவாய்க்கு சேலை எடுத்து கொடுத்தேன்னு. கல்யாணம் ஆகி இத்தனை வருஷத்துல எனக்கு இப்போ வரைக்கும் ஒரு மூணாயிரத்துக்கு துணி எடுத்து கொடுத்துருப்பான். அதுவும் என் பையன் தடிமாடு இன்ன வரைக்கும் பெத்த தாய்க்கு ஒரு துணிமணி எடுத்து கொடுத்தது கிடையாது. நீ கொடுத்து வச்ச மவராசி.
அப்படியே நம்ம ரெண்டு பேர் தலையிலையும் ஒரு கொட்டு பாத்தியாடாம அவனே.
விடுப்பா விடுப்பா.
இவன் ஒன்றுத்துக்கும் லாக்கி இல்லை.
சரி அமுதா, இதில் கொஞ்சோண்டு குழம்பு இருந்தால் கொண்டு வாவே, சாப்பிட்டு விட்டு நேரம் காலமாக படுக்கிறேன், மணி ஆகி போச்சு. ஐயோ அக்கா, இன்னைக்கு நாங்கள் சமைக்கல, கடையிலே சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். கடையிலே சாப்பிட்டு வந்துட்டீங்களா? ஆமாங்க்கா, ஷாப்பிங்லாம் போயிட்டு வந்தோம்ல, உடம்புலாம் டயர்டாக இருந்துச்சு, அதான் வெளியவே சாப்பிட்டோம். அப்படியா? காலையில் வச்ச குழம்பு எதுவும் இல்லையா? இல்லைங்கக்கா, அதெல்லாம் ஆறுமுகம் எல்லாத்தையும் கழுவி கவுத்து வச்சிட்டாரு. ஓ அப்படியா, சரிம்மா, சரி போ, நான் பார்த்துக்கிறேன்.
போதும், எவ்வளோ நேரம் தட்டை ஏந்திக்கிட்டு நிப்ப வாடிங்கிட்டு.
பாத்தியா, இப்போ கல்யாணம் ஆனவதான் அவளுக்கு எவ்வளோ செய்யறான் அவன் புருஷங்காரன். இந்த வீட்டில் ஒன்றுக்கு ரெண்டு ஆம்பளைங்க இருக்கீங்க, ஒரு நாள் குண்டு மணி வாங்கி கொடுத்துருப்பீங்களாடா? வாயை மட்டும் பாரு, பத்து ஊருக்கு அடிப்பானுங்க, ஆனால் ஒன்றுத்துக்கும் லாக்கி இல்லை.
ஏம்மா, அது என்னன்னு உனக்கு தெரியாம நீ பேசிக்கிட்டு இருக்க, கம்முன்னு இரு.
என்ன வெங்காயம்டா, என்ன வெங்காயம் சம்பாரிச்சு எடுத்து கொடுக்குறான் பாத்தியல?
அவன் சம்பாரிச்சான், நீ அதை பார்த்த.
ஆமா, உனக்கு வாய் இருக்குன்றதை தவிர வேற எதுக்கும் வக்கு இல்லை. ம் ம் வாய்ந்தா எங்கள் அப்பா வாழ சொன்னா, வாயில்னா எங்கள் அப்பா வர சொன்னான்.
பெங்கடி தட்டை தூக்கிட்டு போறவ.
ஆ, வேற யார் வீட்லயாவது குழம்பு கிடைக்குமான்னு பார்க்குறேன்.
டேய் மவனே, இவனுக்கு ஏதாவது ஒரு ஆப்பு வைடா. நான் ஏன்டா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? ஒவ்வொரு நாளும் கழுவி கழுவி ஊத்துறாடா, காது குளிர கேட்க முடியலடா. எப்பா பொறுப்பா பொறுப்பா, நான் நவுத்திருக்க காயினோட வலியை மட்டும் நீ கொஞ்ச நாள்ல பாருப்பா.
ஐயோ, தினந்தோறும் வாங்கி கட்டுறேன்டா, முடியலடா.
முடியும் முடியும், எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வரும். வாயை மூடிட்டு அது வரைக்கும் இருப்பா.
சேலையில வீடு கட்டவா சேர்ந்து வசிக்க.
ஆமாம், நான் சேலையை கட்டியிருக்கேன் தென்றல் அடிக்கிறதுக்கா போங்கிட்டு.
ராசமா, என் பிள்ளையோட கல்யாணத்தை பெருசாக பண்ணணும்னு உங்ககிட்ட எவ்வளவோ சொன்னேன். ஆனால் என் தலையெழுத்து அது நடக்காமல் போயிடுச்சு. ஆனால் என் பையன் கல்யாணம் எப்படியெல்லாம் பிரம்மாண்டமாக பண்ண போறேன்னு பாரு. அவன் இத்தனை நாளாக சொல்லிட்டு இருந்தால என் அப்பாவுக்கு என் மேலே பாசம் இல்லை பாசம் இல்லைன்னு. ஆனால் நான் அவன் கல்யாணத்தை நடத்துறதை பார்த்து அவன் பாரு எங்கள் அப்பா மாதிரி ஒருத்தன் இல்லைன்ற அளவுக்கு பெருமையாக பேசுகிற அளவுக்கு ஊரை கூட்டி ஊர் முழுக்க எல்லாத்துக்கும் கெடா விருந்து போட்டு அப்படி ஜாம் ஜாம்னு கல்யாணம் பண்ணுறேன்.
உங்களை பற்றி எனக்கு தெரியாதா? பையன்கிட்ட பக்கத்தில் பாசத்தை காட்ட மாட்டீங்க. அவன் வீட்டில் இல்லாத போது அவனை தேடுவீங்க. அவன் சாப்பிட்டானா இல்லையான்னு கேட்டுட்டு தான் நீங்கள் சாப்பிடுவீங்க. அதெல்லாம் எனக்கு தெரியாமையா இருக்குது. அவன் ஏதோ புரிஞ்சுக்காம இருக்கான். ஆனால் ஒரு நாளில் ஒரு நாள் புரிஞ்சுப்பான்.
ஏன்னா இப்போ அவன் தொழில் பண்ணுறேன்னு சொல்கிறான், அதை பண்ணட்டும்னு நான் என்ன காசு தர மாட்டேன்னு சொல்கிறேன்னா, அவனுக்காக சொந்த செலவுலேயே எல்லாமே பண்ணுறதுக்கு நான் தயாராக இருக்கேன். ஆனால் நம்ம ஊரில் வண்டி போட்டால் ஓடாதடி, லாஸாக போயிடும். நம்ம பையன் முத முதல்ல ஒரு தொழில் எடுத்து பண்ணுறான், அவன் மொதல் அடி வைக்கிறது நல்லதாக வைக்கணும். அதுக்காக தான் நான் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து பண்ணுறேன். அந்த பையனுக்கு புரியாமல் இருக்கலாம், ஆனால் ஒரு நாளில் ஒரு நாள் அப்பனா என்னோட இதை அவன் புரிஞ்சுப்பான். நானும் என் ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லார்கிட்டையும் கேட்டுட்டேன். அதுவும் அவங்கெல்லாம் சொல்கிறது எல்லார் வீட்லேயும் காரு பைக்குன்னு எல்லாமே இருக்குது. யாருமே இப்போ பஸ்ஸை எதிர்பார்க்கறதே கிடையாது. ஏதோ ரெண்டு மூணு பேர் தான் போகிறாங்க வராங்க. அதனால தான் நம்ம ஊர்லேயே வந்து கவர்மெண்ட் பஸ்ஸே வந்துட்டு சும்மா எதுக்கு வருதுன்னு சொல்லிட்டு காலையில் ஒருக்கா, சாயங்காலம் ஒருக்கா, மதியானம் ஒருக்கான்னு மட்டும்தான் வருது. இப்படி விட்டால் நமக்கு லாஸ் அப்படின்றாங்க. அதனால அவனுக்கு ஒரு நல்ல தொழிலாக அமைச்சு கொடுக்கணும். அவன் எடுத்து வைக்கிற இடம் எல்லாமே பொண்ணாக மாறணும்னு தான் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து பண்ணுறேன். அவனுக்கு இப்போ புரியாமல் இருக்கலாம், ஆனால் எப்பயாவது ஒரு நாள் புரியும்.
அவனை பற்றி நீங்கள் யோசிக்கவே மாட்டீங்களோன்னு நினச்சேன். என்னடா பிள்ளைய பற்றி மட்டும் தானே பேசுவீங்கன்னு. பரவாயில்ல, இவ்வளோ தூரம் நீங்கள் யோசிக்கிறீங்க.
ஏய், அவன் என் பையன்டி, என் பையன். அவனை எப்படி மேலே கொண்டு வரேன்னு மட்டும் பாரு. இப்போ பார்த்து வச்சிருக்க பொண்ணு குடும்பம் சரியான வசதி குடும்பம். அவனுக்கு நம்மளே இல்லைனாலும் அவங்க அவனை பார்த்துப்பாங்க அப்படின்ற மாதிரியான குடும்பத்தை தான் பார்த்து வச்சிருக்கேன். சரியா? எப்படி என் பிள்ளைக்கு நான் நல்ல குடும்பமாக வசதியான குடும்பமாக பார்த்தனோ அதே மாதிரி தான் இவனுக்கும் பார்த்து அமைச்சு வச்சிருக்கேன். நல்லா இருந்தாங்கன்னா எனக்கு சந்தோஷம்தான்.
என்னங்க என்ன ஆச்சு திடீர்னு நீங்கள் அமைதியாயிட்டீங்க?
மச்சான், உங்கள் வீடு வந்துருச்சு, இறங்குங்க.
மச்சான், என் வீடு வந்துருச்சா மச்சான்? இதா மச்சான் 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 இறங்கிட்டேன் மச்சான், இறங்கிட்டேன். வீடு வந்துருச்சா?
வீடெல்லாம் வந்துருச்சு, நீங்கள் பார்த்து வீட்டுக்கு போங்க.
யார் வெளியே இருக்கிறது? யாரு?
எல்லாம் உங்கள் அப்பா அம்மா தான். நான் வரேன்.
மச்சான் பார்த்து போ மச்சான். மச்சான் பார்த்து போயிட்டு எனக்கு ஃபோன் பண்ணு. ஃபோன் பண்ணு மச்சான், ஃபோன் பண்ணு.
ஏய் படுபாவி பயலே, என்னடா இது கோலம்? குடிச்சிட்டு வந்திருக்கியா நீ?
இல்லையே, நான் குடிக்கலையே. நான் குடிச்சேன்னா நீ பாத்தியா? நான் குடிக்கலையே. ஏண்டி இவெல்லாம் திருந்தவே மாட்டான்டி. இவனுக்கோசரம் நான் பொண்ணு பார்த்து இவ்வளோ தூரம் பண்ணிட்டு இருக்கேன். அதுவும் அந்த பொண்ணு வீட்டில் குடி இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. எந்த கெட்ட பழக்கமும் இல்லாத பையன் நான் சொல்லி வச்சிருந்தா இவன் குடிச்சிட்டு வந்துட்டு இருக்கானா அப்புறம் அவனுக்கு என்ன எகத்தாலும்? அன்னைக்கு தான் சொத்து இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னா இப்போதான் எல்லாம் எழுதி வச்சு தொலைஞ்சிட்டேன் இல்லை, பொண்ணையும் பார்த்து வச்சாச்சு. இப்போ இந்த மாதிரி பழக்கம் பழகிட்டு இருந்தானா என்ன அர்த்தம்?
நான் வந்து சந்தோஷமா இருந்தேன் அதான்.
ஏண்டா என் சந்தோஷத்தை கெடுக்கணும்னே வந்து பிள்ளைங்களா பிறந்திருக்கீங்களா? அவ என்னமோ என் வாழ்க்கையே மானத்தையே வாங்கிட்டு போனா இப்போ நீயே என் நிம்மதியே கெடுத்துக்கிட்டு இருக்க. எல்லாரும் ஏன் தான் என் உயிரை எப்படி எடுக்கிறீங்கன்னு தெரியல. உங்களுக்காக நான் கஷ்டப்பட்டு காசை சம்பாதிக்கணும்னு ஓட்டமா ஓடுனதுக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து எனக்கு நிம்மதியை கொடுக்குறீங்க. இப்ப உங்களையெல்லாம் பிள்ளைன்னு சொல்றதுக்கே எனக்கு அசிங்கமா இருக்குடா.
இப்ப என்னையா உனக்கு பிரச்சனை? எதுக்கு என் வாழ் வாழ்னு கத்திட்டு இருக்க?
டேய் என்னடா பேச்சு பேசிட்டு இருக்க? வாயை மூடுறா. உங்க அப்பா பேசுறதுல இத்தனை நாள் தப்பு இருக்குன்னு நினைச்சேன். ஆனா உங்க அப்பா தெளிவா சரியா தான் பேசிட்டு இருக்காரு. அன்னைக்கு தான் இது பண்ணுனா இன்னைக்கு நீ வேணும்னு தானே பண்ணிட்டு வந்திருக்க. இதுல வேற அந்த பையனையும் கூட்டிக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்க.
எல்லாம் என்ன சொல்றதுன்னு தெரியல. அந்த பையனும் இந்த பழக்கெல்லாம் பழகுவானே என்னமோ தெரியல. இவனுக்கெல்லாம் புள்ளைய கட்டி வச்சிருந்தா புள்ளைய வாழ்க்கையே போயிருக்கும் போல இருக்கு. யோ வாய மூடியா. என் மச்சான் எவ்வளோ நல்லவன் தெரியுமா? நான் தான் ஐயா குடித்தேன், என் மச்சான் குடிக்கவே இல்லை. இப்போ கூட உன் பிள்ளைய நினச்சிட்டாயா அந்த ஆள் வருத்தப்பட்டான். அப்படியே அப்படியே தங்கமான போய் நீ இதா பேசுறியா? ஆனா பாரு உன் புள்ள நம்பி போயிருக்கான்ல, எம்பிட்டு கஷ்டப்பட போறான்னு பாரியா. அடிச்சு வாய மூடுறா. பாயா.
டேய் உங்க அப்பாடா அது, என்னடா வார்த்தை பேசிட்டு இருக்க? ஏங்க நீங்க உள்ள போங்க, விடியட்டும். இவனை விளக்க பார்த்தா கொண்டு நானே அடிச்சு விரட்டுறேன்.
இவெல்லாம் திருந்தவே மாட்டான்டி.
ஆமா, நானும் திருந்து திண்டுக்கல் மாவட்ட கலெக்டரா வரேன் போயா.
ஏன்டா இப்படி பண்ற? உங்க அப்பா பாவண்டா, அவர் ஏன்டா இப்படி படுத்தி எடுக்கிற?
அதனால எனக்கு என்ன செஞ்சுட்டான்? என்ன செஞ்சான்?
வாயை மூடு, அரைஞ்சிருவேன் பாத்துக்க. அந்த ஆளு இந்த ஆளுன்னு. சீ, ஏன்னா பிள்ளையே இல்லை போ.
உனக்கெல்லாம் பெத்த பிள்ளையோட உன் புருஷன் தானே முக்கியம். போம்மா.
ஐயோ ஆண்டவனே, இந்த கன்றாவியெல்லாம் பார்த்து தொலையணும்னு என் தலை எழுத்து. சீ வா உள்ள வந்து தொலை. யார் கண்ணியாவது பார்த்தாங்கன்னா அசிங்கப்படுத்தி போடுவாங்க. ஊர் முழுக்க தெரிஞ்சதுன்னா மான மரியாதையே போயிடும். ஐயோ ஆண்டவனே, வாடா உள்ள வாடா.
யாரு கை வைக்காத, நானே வருவேன்.
ஐயோ நாத்தம் தாங்க முடியல, உள்ள வந்து தொலை. பத்து குடம் தண்ணி எடுத்து ஊத்தினாலும் இந்த நாத்தமும் போய் தொலையாது, இந்த குடியை உன்னை விட்டு ஒழியாது போல. வாடா
விடுவேன், நானே வருவேன், விட்டு.
போய் இரும, போய் தொலை.
ஏய் சாரிடி, மன்னிச்சிருடி, நான் வேணும்னு பண்ணலை. இப்படி கோவப்படாத, எனக்கு பார்க்கவே சங்கட்டமாக இருக்கு. ஆத்தாடி ஆத்தா, ஒரு தடவை அவங்க அப்பாவை பற்றி பேசுனதுக்கே இந்த அளவுக்கு கோவப்படுறா. நம்ம இனிமே கல்யாணத்துக்கு அப்புறம் ஏதாவது ஒன்று தப்பு தவறி வாயில வந்துருச்சுனாலும் நம்மளை உண்டுலன்னு ஆக்கிடுவா போல இருக்கே. சரி, அவளும் போயிட்டா, நம்மளும் போவோம். என்ன ஒரு நாள் ரெண்டு நாள் கோவமா இருப்பா, அதுக்கப்புறம் மறுபடியும் நம்மக்கிட்ட தான் வந்து பேசுவா. அப்போ பார்த்துக்குவோம்.
இந்த சர்டிஃபிகேட் தானே? ஆ, இந்த சர்டிஃபிகேட்டு தான். செக் பண்ணிவிட்டு இதெல்லாம் ஒரு பையில வச்சு வைங்க. அப்போ தான் எடுத்துகிட்டு போகிறது கரெக்டாக இருக்கும் காலையில். ஏக்கா, ஏன் ஃபைல் இல்லையா? மாமா உங்ககிட்ட ஃபைல் இல்லையா? இல்லை மாப்பிள்ள, ஒரு வீடு காலி பண்ணோம் பார்த்தீங்களா, அப்போ அந்த ஃபைலை எலி கடிச்சிருச்சு. அதனால அந்த ஃபைலில் வைக்கிறது இல்லை. ஷோ ஆண்டவனே, நாளைக்கு போகிற இடத்துல வந்துட்டு ஃபைல் இல்லாமல் பைலையா தூக்கிட்டு போவீங்க? சரி, இதெல்லாம் ஒரு கவரில் வைங்க, என்னோடய ஃபைல் இருக்குது அதில் வைங்க. அதில் வச்சு நாளைக்கு எடுத்துகிட்டு போகலாம். உங்கள் மாமாவுக்கெல்லாம் எதுலேயுமே பொறுப்புன்றதே இல்லைடா, ஒரு கவனமும் இல்லை. நம்மளே தான் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து சொல்லணும். ம் ம் ஏ நான் என்ன வேணும்னா பண்ணேன்? அந்த வீட்டில் எலி இருந்துச்சு, அது கடிச்சு பிடிச்சி. ஒரு டைமும் சொல்கிறது, சர்டிஃபிகேட்டில் எடுத்தால் சும்மா பி வெளியவே வைக்காமல் பீரோக்குள்ளே எடுத்து பூட்டுங்க, தேவைப்படும் போது எடுங்க வைங்கன்னு சொல்கிறது. சொன்னால் கேட்குறதே இல்லை. எடுத்த எடுத்த இடத்துல வச்சா அப்புறம் அப்படித்தான் இருக்கும். ஏம்மா நான் தான் வேலைக்கு போகிறேன், நீ வீட்டில் தானே இருந்த, பார்த்தோன்னே எடுத்து உள்ளே வச்சிருக்கலாம்ல. ஆமாம், ஆனால் உனா இதை சொல்லிடுங்க, எனக்கு இதே தான் வேலையா, எடுத்து வச்சா வைக்கிறவங்களுக்கு எடுத்து உள்ளே வைக்க தெரியணும், அதை எடுத்து வைக்கிறதுக்கு இன்னொரு ஆள் வேணுமா? ஷப்பா, சரி சரி, ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்காதீங்க. எதுக்கு இப்படி சண்டை போட்டுக்கிறீங்க? விடுங்க, ஃபைல் தானே போச்சு, போயிட்டு போதும், நான் வாங்கி தரேன். இல்லை மாப்பிள்ள, ஏதோ தெரியாமல் வச்சுட்டேன், ஏதோ வேலைனாலும் ஓட ஓடியாரும். இதுக்கு பிறகு உங்கள் அக்கா எப்படி வருத்து வரான்னு பண்ற தப்பெல்லாம் பண்ண வேண்டியது, அதுக்கப்புறம் அப்படியே பேச வேண்டியது.
சரி சரி, தேவையானதை எடுத்து வைங்க. காலையில் வெள்ளனையாக போகணும்ல.
டேய், அப்போ நாளைக்கு என்ன காலையில் உங்கள் மாமாவோட நீயும் போயிட்டு வரியா என்ன? நான் எதுக்குக்கா, நீயும் மாமாவும் போயிட்டு வாங்க.
ஏண்டா தம்பி, என்னதான் இருந்தாலும் நீ மாமாவோட போயிட்டு வா, என்ன ஏதுன்னு உனக்கு தானே தெரியும், அக்காவுக்கு என்ன தெரியும்?
ஆமாண்டா, இதில் வேற காசெல்லாம் வேற எடுத்துகிட்டு போகணும். நாம் எங்கிட்டாவது விட்டுட்டோன்னா என்ன பண்ணுறது? நீயா இருந்தீங்கன்னா மாமாவோட தே பத்திரமா போயிட்டு வருவேன். சரி, அப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, நானும் வரேன், போயிட்டு வந்துடுவோம்.
ஏண்டா மூணு பேர் எப்படா பைக்கில் போவீங்க?
பைக்கில் போகிறதுக்கு என்னம்மா, இங்கேருந்து பக்கம் தானே, போயிட்டு வந்துட போகிறோம்.
டி அம்புட்டு பணத்தை தூக்கிட்டு போறீங்கடி, ஒரு கார் ஈடு இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லைல்ல.
ஆமாம், காருக்கு ஐநூறுரூவா வாடகை தரணும், நீ தரியா?
ஏண்டி பைக்கில் கீது போகும்போது எவனாவது களவாடி பையன் வந்து அப்படியே பறிச்சுக்கிட்டு போனால் என்ன பண்ணுறது? ஐநூறுரூவாயை பார்த்தா பத்து லட்சத்தை விட சொல்றியா நீ?
ஏ நீ வேறம்மா, ஏற்கனவே அடி வயித்துல புளி கரைக்குது, இதில் மேற்கொண்டும் நீ புளி கரைக்கிற. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாளைக்கு நான் காருக்கு சொல்லிடுறேன், கார் வந்துடும், நம்ம எல்லாரும் அதிலே போயிட்டு வந்துடுவோம், சரியா? ஏண்டா அதுக்கு முன்னாடி கோயிலுக்கு போயிட்டு வந்துடணும்டா. அக்கா, முதல்ல வீட்டில் இருக்க சாமியை கும்பிட்டுட்டு முதல்ல நடக்கிற வேலையை பார்ப்போம். மாமாவுக்கு நல்லபடியாக வேலை கிடச்சிருச்சுன்னா குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுவோம்.
எப்படியா இருந்தாலும் மாப்பிள்ளையோட குலதெய்வத்துக்கு போயிட்டு தான் வந்தாகணும்.
ஏங்க, அங்கே போனால் உங்கள் வீட்டில் விடுவாங்களா? விடுறதுக்கு என்ன, அவங்களுக்கு மட்டுமா குலதெய்வம்? அந்த வீட்டு வாரிசு நான், அப்போ எனக்கு குலதெய்வம் இல்லையா? அதெல்லாம் போகலாம், யார் என்ன சொல்லுவா, நான் பார்த்துக்கிறேன்.
எப்படியோ மாப்பிள்ளைக்கு நல்லபடியாக வேலை கிடச்சி எல்லாம் நல்லபடியாக நடந்துச்சுன்னா சாமிக்கு என்னன்னாலும் சரி செஞ்சு போடுவோம்.